வணக்கம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 25048. பெயர் ஐஸ்வர்யா ஸ்ரீ, பிஇ. பிறந்த வருடம் 1995. ஊர் பெங்களூர். நட்சத்திரம் கார்த்திகை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் 25045. பெயர் காவ்யா, பிஏ எம்ஏ. பிறந்த வருடம் 2002. ஊர் வந்தவாசி. நட்சத்திரம் திருவாதிரை. தமிழகம் முழுவதும் உள்ள வன்னியர் வரன்களை வாரந்தோறும் அறிமுகம் செய்து வருகின்றோம். வரன் தேடுவோர் தங்களுக்கு பொருத்தமான வரனை தேர்வு செய்து ஸ்ரீஜெய் மேட்ரிமோனிக்கு தெரிவிக்கவும். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 25045. பெயர் சங்கீதராஜ், எம்பிஏ. பிறந்த வருடம் 1996. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் 65,000. ஊர் வாழப்பாடி. நட்சத்திரம் உத்திரட்டாதி. இதுபோன்று தங்கள் வீட்டு வரனையும் அறிமுகம் செய்ய ஸ்ரீஜெய் மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளவும். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் 25687. பெயர் பவித்ரா, பிகாம் ஐடி. பிறந்த வருடம் 1997. ஊர் கோவை. நட்சத்திரம் கேட்டை. வன்னியர் வரன் பதிவுக்கு ஸ்ரீஜெய் மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளவும். 9952428988. வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் 25672. பெயர் தாரா, பிகாம் எம்காம். பிறந்த வருடம் 1999. ஊர் ராணிப்பேட்டை. நட்சத்திரம் பூரட்டாதி. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 25045. பெயர் ஸ்ரீனிவாஸ், பிஎஸ்சி. பிறந்த வருடம் 1992. வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங். வருமானம் 1,50,000. ஊர் ஆம்பூர். நட்சத்திரம் பூரம். இது போன்று தங்கள் வீட்டு வரனையும் அறிமுகம் செய்ய ஸ்ரீஜெய் மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளவும். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 25671. பெயர் கண்மணி, பிஇ. பிறந்த வருடம் 1998. ஊர் அரியலூர். நட்சத்திரம் திருவோணம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 25043. பெயர் அனுசியா, பிஇ. பிறந்த வருடம் 1996. ஊர் பண்ருட்டி. நட்சத்திரம் பூராடம். வன்னியர் வரன் பதிவுக்கு 9952428988. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 25053. பெயர் தில்லி பாபு, பிகாம். பிறந்த வருடம் 1998. வேலை ஓன் பிஸ்னஸ். வருமானம் 2 லட்சம். ஊர் பெங்களூர். நட்சத்திரம் பூரட்டாதி. இதுபோன்று தங்கள் வீட்டு வரனையும் அறிமுகம் செய்ய ஸ்ரீஜெய் மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளவும். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 25385. பெயர் ஐஸ்வர்யா, பிஇ. பிறந்த வருடம் 1998. ஊர் திருவண்ணாமலை. நட்சத்திரம் சதயம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 25308. பெயர் ரேவதி, பிஇ. பிறந்த வருடம் 1999. ஊர் அரக்கோணம். நட்சத்திரம் சுவாதி.
வன்னியர் வரன் அறிமுக பதிவு 25046. பெயர் வெங்கடேசன் எம்எஸ்சி. பிறந்த வருடம் 1991. வேலை அரசு வேலை. வருமானம் 5 லட்சம். ஊர் ஆரணி. நட்சத்திரம் விசாகம். இதுபோன்று தங்கள் வீட்டு வரனையும் அறிமுகம் செய்ய srijai மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளவும். வன்னியர் வரன் அறிமுக பதிவு 25740. பெயர் ஸ்வேதா பிஇ. பிறந்த வருடம் 1998. ஊர் போலூர். நட்சத்திரம் மிருகசீரிசம். வன்னியர் வரன் பதிவுக்கு 9952428988. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 24482. பெயர் மோனிசா எம்பிஏ. பிறந்த வருடம் 1998. ஊர் சென்னை. நட்சத்திரம் மகம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 25051. பெயர் பரணிதரன் பிஇ. பிறந்த வருடம் 1987. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் 3 லட்சம். ஊர் குத்தாலம். நட்சத்திரம் பூசம். இதுபோன்று தங்கள் வீட்டு வரனையும் அறிமுகம் செய்ய ஸ்ரீஜெய் மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளவும். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 25729. பெயர் பிரியா எம்பிபிஎஸ். பிறந்த வருடம் 1993. ஊர் திருவெற்றியூர். நட்சத்திரம் அவிட்டம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 25713. பெயர் கீர்த்தனா எம்ஏ. பிறந்த வருடம் 1996. ஊர் காஞ்சிபுரம். நட்சத்திரம் அவிட்டம். 9952428988. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 25052. பெயர் ஞான பிரகாஷ் பிஇ. பிறந்த வருடம் 1997. வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங். வருமானம் 80,000. ஊர் சென்னை. நட்சத்திரம் உத்திரட்டாதி. சமூக ஊடகங்களில் தங்கள் வீட்டு வரனையும் அறிமுகம் செய்ய ஸ்ரீஜெய் மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளவும். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 25713. பெயர் கீர்த்தனா எம்ஏ. பிறந்த வருடம் 1996. ஊர் காஞ்சிபுரம். நட்சத்திரம் அவிட்டம். 9952428988. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 25195. பெயர் சங்கீதா பிஇ எம்பிஏ. பிறந்த வருடம் 1988. ஊர் விழுப்புரம். நட்சத்திரம் பூரட்டாதி. வன்னியர் வரன் பதிவுக்கு 9952428988. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 25049. பெயர் ஜோதிலட்சுமி பிஇ. பிறந்த வருடம் 1997. ஊர் திருவண்ணாமலை. நட்சத்திரம் திருவோணம்.